மார்கழி வந்துவிட்டது. உடலை நடுங்க வைக்கும் குளிருக்கு அஞ்சி உச்சி முதல் உள்ளங்கால் வரை போர்த்தி கொண்டு விடிந்த பின்னரும் தூங்குவோர் நிறைய பேர். ஆனால் பெரும்பாலான பெண்கள் கொட்டும் பனியை பொருட்படுத்தாமல் அதிகாலையிலே எழுந்து வாசலில் தெளித்து கோலமிட்டு கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவோரும் இருக்கிறார்கள். அப்படி மார்கழி மாதத்தில் என்னதான் விசேஷம்? மார்கழியில் விரதம் இருந்தால் மனசு நிறைஞ்சா மணாளன் கிடைப்பான் என்றார்களே, மார்கழிக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம்? நகரங்களில் காண முடியவில்லை. எனினும் இன்றும் பல ஊர்களிலும் கிராமங்களிலும் மார்கழி கோலத்தின் நடுவில் சாணி பிள்ளையாரும் அதன் மேலே பூக்களும் வைப்பதும் எதற்காக என்பதை பற்றி நம்ம பார்க்கலாமா? பெண்கள் அதிகாலையில் கோலமிடுவதன் தத்துவம். எந்த மனிதரும் தவறுகள் செய்யாமல் இல்லை. அறிந்தும் செய்யும் தவறுகள் ஒரு பக்கம், அறியாமல் செய்யும் தவறுகள் மறுபக்கம். நடக்கும்போது நம் காலடிப்பட்டு எறும்பு, பூச்சி போன்ற எத்தனை உயிர்கள் சாகின்றன. இதுவும் ஒரு பக்கம் பாவம் தானே. இதனால் எழும் தோஷத்தினால் கன்னி பெண்களுக்கு திருமணத்தில் தடை வரும். இதை தவிர்க்கவே பெண்கள் வாசலில் அரிசி மாவினால் கோலம் போடும் பழக்கம் ஏற்பட்டது. மழையினால் உணவுக்கு வழியின்றி இரவு முழுவதும் அடைந்து கிடக்கும் சிறு உயிரினங்களுக்கு அதிகாலையில் வெளிவந்து தமக்கு தேவையான உணவாக அரிசி மாவை தேடி வந்து உண்ணும். அந்த உணவினை சிறு உயிரினங்களுக்கு அளித்த பெண்களுக்கு தோஷம் அகலும். சாணத்தின் மேல் பூ வைப்பது எதற்காக? சாணத்தின் மீது வைக்கும் பூக்களின் தேனை உறிஞ்சுவதற்காக வரும் தேனீகளுக்கு உணவு கிடைப்பது மட்டுமின்றி சாணத்தின் பயனால் அந்த தேனீயின் விஷமும் எடுக்கப்படுது. இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடைய நல்ல விஷயங்களை அடக்கிய மார்கழி மாத கோலங்களால் பெண்களின் கற்பனை திறன் வளர்வதுடன் காசு தராமலேயே யோகாவை செய்த பலனும் கிட்டும். பாவை நோன்பு இருந்தால் திருமணம் கைகூடும் என்று சொல்வது ஏன்? அந்த காலத்தில் ஆண்டாள் இந்த மார்கழி மாதத்தில் தினம் ஒரு பாசுரமாக பாடி சென்று தான் மட்டும் பெருமாளை பார்த்து பலனடையக்கூடாது என்று தன் தெருவில் இருந்த கன்னி பெண்கள், குழந்தை இல்லாதவர்கள் என எல்லா தரப்பு பெண்களையும் தன்னோடு அழைத்து சென்று தன் மனம் கவர்ந்த கண்ணனின் முன் நின்று நீயே என் கணவனாக வர வேண்டும் என்று வழிபடுகிறார்கள். அதோடு ஆண்டாளுடன் சென்ற பெண்களும் கண்ணனுடன் ஐக்கியமாகி தாங்கள் நினைத்ததை அடைகின்றார்கள். அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து ஒரு மனதுடன் தனக்கு சிறந்த கணவன் கிடைக்க வேண்டும் என்று ஆழ மனது நம்பிக்கையுடன் பரிசுத்தமான காற்றை சுவாசித்து விரதம் மேற்கொள்ளும் போது அப்பெண்ணிடமிருந்து எதிர்மறை எண்ணங்கள் விலகி மன ஆரோக்கியம் மேம்பட்டு அவள் நினைத்த காரியம் கைகூடும். அதாவது நல்ல கணவனாக அடையும் வழி கிடைக்கும். அம்மாடி, மார்கழியில் இத்தனை விஷயங்களா? பட்டருக்கு நன்றி கூறிய கையோடு வீட்டின் முன் ஒட்டி வைத்திருந்த ரெடிமேட் பிளாஸ்டிக் கோலத்தை பிச்சிட்டு எடுத்துவிட்டு அரிசி மாவு கோலத்தை போட்டு துவங்கிவிட்டேன் நான். நீங்களும் அதே செய்யுங்கள்.